சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருக்கின்ற நமது பேரூராட்சியினுடைய இஓ சார் மற்றும் அவருடைய அவருக்கு உறுதுணையாக பள்ளி வளாகத்தை பசுங்கன்று மரக்கன்றுகளை நட்டு பசுமையாக்க வந்திருக்கின்ற பொன்னரசு ஐயா அவர்களையும் நம்முடைய பள்ளியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். எந்தெந்த முறையில் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அன்னைக்கு போயிடணும். அதே மாதிரி வாய்ப்பு கிடைத்தால் நம்ம திடக்கழிவு மேலாண்மை மையத்தையும் சென்று சென்று பார்ப்பதற்கான ஏற்பாடுகளை நம்ம ஆசிரியர் பெருமக்கள் செய்து தருவார். தற்பொழுது ஐயா அவர்கள் வந்து நமது பள்ளி வளாகத்தை பற்றி ஒரு சில
இந்த இனிய காலை வேளையிலே இங்கு வருகை தந்து காலை நேர நிகழ்ச்சியினை நடத்தி கொண்டிருக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் உதவி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் இதில் கலந்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பேரூராட்சியில் செயல் அலுவலராக நான் வந்து கடந்த ஒரு வருடமாக பணிபுரிந்து தற்போது பணி மாறுதலில் நாமக்கல் மாவட்டம் சென்று செல்ல இருக்கிறேன். அதே மாதிரி இந்த இந்த பள்ளிக்கு வந்து நிறைய மரக்கன்றுகள்லாம் நட்டு பசுமையாக்கணுன்ற ஆர்வத்தில் எனக்கு இந்த பள்ளியில் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் தமிழ் தென்றல் ஐயா எல்லாம் வந்து இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது ஒரு பசுமையான நினைவுகளாக இருக்கணுன்றதுக்காக இங்கே மரக்கன்றுகள் நடுறது எனக்கு ம மிகுந்த மகிழ்ச்சி மகிழ்ச்சியை தருகிறது. அதேமாதிரி நீங்களும் வந்து மரக்கன்றுகளை வந்து வளர்க்கறது ஒரு குறிக்கோளாக எடுத்துக்கணும். நம்ம வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கணும். அதே சமயம் மக்கும் குப்பை மக்காத குப்பை அப்படின்றத நம்ம தனித்தனியாக பிரித்து வழங்கணுன்றதை உங்கள் வீட்டில் சொல்லி அனைவருக்கும் பேரூராட்சிக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே எங்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருக்கின்ற செயல் அலுவலர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மற்றும் மாணவ செல்வங்களுக்கும் மீண்டும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இப்போ இங்கே நானும் சாரு வந்து இந்த ஸ்கூலில் வந்து விசிட் பண்ணும்போது உள்ளே வரும்போதே ஒரு புத்துணர்ச்சி. உள்ள வாசல்லே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அரண்மனை கோட்டைக்கெல்லாம் உள்ளே போகிறோம் பாருங்க. அந்த அந்த காலத்துலலாம் அரண்மனை இருக்கும். அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சோல்ஜர் நிற்பாங்க நம்ம எந்த ஒரு கோட்டைக்கு போகும்போது. அந்த மாதிரி இந்த பள்ளிக்கு உள்ளே வரும்போது ரெண்டு மரக்கன்றுகள், பெரிய மரம், யார் வச்ச மரம் இன்னைக்கும் நம்ம நினைவு சொல்கிறோம். உண்மையிலுமே பெரிய விஷயமாக இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் எவ்வளோ அழகாக பசுமையாக வளர்த்திருக்கிறீர்கள். உண்மையிலுமே ஒரு புத்துணர்ச்சி, ஆனந்தம். அதை பார்த்துட்டு தான் சார் சொன்னார், நம்ம யூஓ சார், இங்கே ஒரு க குறுங்காடு ஒன்று வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி, அதுக்கு நம்ம headmaster sir, assistant sir, headmaster sir எல்லாமே வந்து ஒத்துழைப்பு கொடுத்ததின் பேரில் இப்போ வந்து ஒரு ஐம்பது மரக்கன்றுகள் நிகழ்வாக இன்னைக்கு நட போகிறோம். அது போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு திடக்கழிவு மேலாண்மை சம்பந்தமாக ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும். ஏற்கனவே சார்கிட்ட சொல்லியிருந்தோம், அது சம்பந்தமாக தான் பேச போகிறேன். ஒரு பத்து நிமிஷம் மட்டும் அதுக்காக ஒதுக்கி இருக்கிறாங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் கவனிங்க.
குப்பைய எல்லோரும் எங்க கொடுக்குறீங்க? பொம்மிடி தான் மேக்சிமம் எல்லாரும் பொம்மிடியில தான் இருப்பீங்க. குப்பைய எங்க கொடுக்குறீங்க எல்லாரும்? பேரூராட்சி வண்டியில கொடுக்குறீங்களா? யார்கிட்ட கொடுக்குறீங்க? Very good. இப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, குப்பை எடுக்கிறதுக்கு குப்பைக்காரங்க வருவாங்க, அவங்ககிட்ட கொடுப்பான்னு சொல்லுவாங்க. இங்க இந்த பக்கம் சொன்னாங்க, துப்பு துப்புரவு பணியாளர்கள்கிட்ட கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நல்ல விஷயம். நீங்க குப்பையை தயவு செய்து வெளியில தூக்கி வீசக்கூடாது, தூக்கி போடக்கூடாது. யாருக்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னா தூய்மை பணியாளர்கள் அவர்கள்கிட்ட தான் கொடுக்கணும். வீட்டுல குப்பை இருக்கு, என்ன பண்றோம்? அம்மா எல்லாமே கூட்டி ஒரு இடத்துல வச்சிருவாங்க, அதை வந்து சுத்தம் பண்ணி தூய்மை பணியாளர்கிட்ட கொடுத்துருவாங்க. ஆனா நம்மளுடைய தூய்மை பணியாளர்கள் என்ன பண்றாங்க? இந்த ஊரையே சுத்தம் பண்ணி இந்த பொம்மிடியே சுத்தமாக வைத்துக் கொள்கிறார்கள். அதற்கு ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்துருங்க. இப்போ திடக்கழிவு அப்படின்னா ஒரு பொருள் தூக்கி வீசப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, கழிக்கப்பட்ட ஒரு பொருள் திடக்கழிவு. அந்த திடக்கழிவை மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. மக்கும் குப்பை, மக்காத குப்பை, மறுசுழற்சி குப்பை. மக்கும் குப்பை அப்படின்னா என்னன்னு தெரியுங்களா? நீங்க எல்லாமே படிச்சிருப்பீங்க. மக்கும் குப்பை என்னன்னு தெரியுமா? என்னது? சிக்கன் வேஸ்ட்டு, மட்டன் வேஸ்ட்டு, காய்கறி கழிவுகள், டீ தூள், காபி தூள், இந்த வெங்காயத்தூள், வெங்காயம்லாம் வீட்டில் ஹோட்டல்லாம் களி கட் கட் பண்றாங்கல்ல, அது எல்லாமே என்னது? மக்கும் குப்பைகள். இதை என்ன பண்றோம் அப்படின்னா, இதை ப்ராசஸ் பண்ணி இந்த மக்கும் குப்பையை தூய்மை பணியாளர்கள், நம்ம தூய்மை பணியாளர்கள் வராங்க வீடு வீடா. வீடு வீடா வரும்போது இருபது தள்ளு வண்டி வந்து நம்ம பொம்மிடி பேரூராட்சியில போகுது. இருபது புஷ்கார்டு, மொத்தம் நாலாயிரம் வீடுகள் இருக்கு. ஒவ்வொரு நூ நூத்தி ஐம்பது டு இருநூறு வீடு வந்து ஒரு தூய்மை பணியாளர்கள் போறாங்க. ஒரு நபர் சராசரியாக முப்பதுல இருந்து நாற்பது கிலோ மக்கிற குப்பை மட்டும் எடுத்துட்டு வராங்க. இந்த மக்கும் குப்பையில என்ன பண்றோம் அப்படின்னா, இயற்கை உரம், மண்புழு உரம், அப்புறம் வந்து இந்த எலுமிச்சம் இருக்குல்ல, எலுமிச்சம் எலுமிச்சை பழம், அந்த வேஸ்டா இருக்கிற பழம் தனியா எடுக்கிறது, தொட்டாங்குச்சி, இது எல்லாமே தனித்தனியாக பிரிச்சு வச்சிருவோம். இந்த மக்கும் குப்பை என்ன பண்றோம்னா, இங்க இரண்டாம் நிலை சேகரித்தல் மூலியமா வளமீட்டு பூங்காவுக்கு கொண்டு போறோம். இங்க நம்ம மொத்த இடத்துல கொட்டுறதுல, டம்ப் பண்றதுல என்ன சொல்றோம், அந்த இடம் பேரு வளமீட்பு பூங்கா. அது பேர் வந்து ஆர்ஆர்பி, ரிசோர்ஸ் ரெக்கவரி பார்க். ஏன் வளமீட்பு பூங்கானா, இந்த மக்கும் குப்பையில இருந்து என்ன பண்றோம்னா இயற்கை உரம், மண்புழு உரம் எல்லாம் தயார் பண்றோம். அதனால அது என்ன பண்றோம், இந்த வேஸ்ட்டை வளம் மீட்டு கொண்டு போய் பார்க் கொண்டு போறோம். அதுதான் வளம் மீட்பு பூங்கா. இந்த மக்கும் குப்பையில இருந்து என்ன விண்ட்ரோ ப்ராசஸ்ல பண்றோம். கிட்டத்தட்ட அறுபது நாள்ல அந்த இயற்கை உரமும் மண் மண்புழு உரம் தனி ப்ராசஸ் இதை வந்து தயார் பண்றோம். அடுத்தது மறுசுழற்சி குப்பை. மறுசுழற்சி குப்பை என்னன்னு தெரியுங்களா? பிளாஸ்டிக் கேரி பேக்கு, பால் கவர், ஆயில் கவரு, தொட்டாங்குச்சி, பெட் பாட்டிலு, கண்ணாடி பாட்டிலு, துணிகள், இது எல்லாமே வந்து மறுசுழற்சி குப்பை. இதையும் என்ன பண்றோம் அப்படின்னா இதையும் டம்ப் பண்றது. இந்த மறுசுழற்சி குப்பையை எடுத்துட்டு போயிட்டு வளமீட்பு பூங்கால போறோம். பிளாஸ்டிக் கேரி பேக், நீங்க நம்ம பிளாஸ்டிக் கேரி பேக்ல விதவிதமா இருக்கும். கடைகளில் பார்த்துருக்கிறீங்களா? வெள்ளை கலர் இருக்கும், ம கருப்பு கலர் இருக்கும், மஞ்சள் கலர் இருக்கும். இந்த மாதிரி க பிளாஸ்டிக் கேரி பேக்கு எல்லாம் கலந்து குர்குரே கவர் தனியா இருக்கும். அது எல்லாமே குர்குரே கவர், அப்புறம் நம்ம ஷாம்பு கவர், இதெல்லாம் தனியாக பிரிச்சு வச்சு அதையே என்ன பண்றோம் அப்படின்னா ரெண்டு விதமாக பிரிக்கிறோம். இந்த பிளாஸ்டிக் கேரி பேக்கும் குர்குரே கவரும் தனியா பிரிக்கிறோம். பிளாஸ்டிக் கேரி பேக்கை தனியா எடுத்து வச்சு பேல் பண்ணி அதை வந்து நம்ம இந்த கருப்பு ஓஸ் வருது பாருங்க, கருப்பு கலர் ஓஸ், அதுக்கு மூலப்பொருளா அந்த பிளாஸ்டிக் கேரி பேக் பயன்படுது. இன்னொன்னு, இந்த குர்குரே கவர் வந்து நம்மளுடைய ஷெட்ல பொம்மிடி பேரூராட்சி வளமீட்பு குப்பையினோட அளவும் நம்ம வந்து குறைச்சிரும். மொத்தம் வந்து மூணு டன் வருதுன்னா நம்ம ஒரு டன் அளவுக்கு எல்லாமே பிரிச்சிடறோம். ரெண்டு டன் தான் நம்ம வந்து டம்பிங் அடிக்க போகுது. இந்த மாதிரி மறுசுழற்சி குப்பையும் பண்றோம். இதுல இன்னொன்னு விஷயம், இந்த மறுசுழற்சி குப்பையில இந்த பிளாஸ்டிக் கேரி பேக் சொன்னேன்ல, பிளாஸ்டிக் கேரி பேக் மக்கறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்? நீங்க எல்லாமே படிச்சிருவீங்க, கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷம் ஆகும்னு சொல்றாங்க. அதனால நாங்க என்ன சொல்றோம் நம்மளுடைய பேரூராட்சியில இருந்துன்னா, ஒரு முறை இப்போ ஒரு தடவை நம்ம வந்து கடைக்கு போறோம்னு வச்சுங்க, என்ன பண்றோம், ஒரு பிளாஸ்டிக் கேரி பேக் வாங்கிட்டு வந்துடுறோம். ஒரு நாளைக்கு சரா ஒரு மாசத்துக்கு ஒரு நாளைக்கு ஒண்ணு, மாசத்துக்கு முப்பது, ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு, அப்படி எல்லாருமே எடுத்தா எவ்வளவு கேரி பேக் வருதுன்னு பாருங்க. இதை குறைக்கணும்னா, இது குறைக்கிறதுக்கு என்ன வழின்னா நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி வந்து துணிப்பையை வந்து பயன்படுத்தணும். என்னதை பயன்படுத்தணும்? துணிப்பை. ஏன் அப்படின்னா இந்த பிளாஸ்டிக் கேரி பேக் வந்து மண்ணுல போறதும் ஆபத்து தான், எரிக்கிறதும் ஆபத்து தான். இப்போ எரிச்சோம்னு வச்சுங்க, நம்ம பிளாஸ்டிக் கேரி பேக் வந்து எரிக்கும் போது டயாக்சின் என்ற நச்சு வாயு காற்றுல கலந்து மலட்டுத்தன்மை, ஆண்மை குறைவு, கால பல்வேறு விதமான நோய்களை உண்டாக்குகிறது. பல்வேறு விதமான உயிரின சுழற்சிகளும் வந்து தடைப்படுது. இப்போ மாடுகள் இருக்கு, அந்த இடத்துல போய் சாப்பிடுது, பிளாஸ்டிக் கவர் சாப்பிட்டுருது, அதுவும் இறந்துருது. கேரளால பாத்தீங்கன்னா யானைகள் இருக்கும், அதுவும் பிளாஸ்டிக்கை சாப்பிடுது எல்லாம். அப்புறம் கடல்ல கொட்டுறாங்க, கடல்ல உயிரினங்கள் எல்லாமே சாப்பிடுது, மீன்கள் எல்லாம் செத்து அழிஞ்சிருது. அதற்கு காரணம் யார் அப்படின்னா நாம தான். அதனால மாற்றம் எங்கிருந்து வரணும் அப்படின்னா நம்மிடம் இருந்து தொடங்க வேண்டும். சரியா? அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம எதை பயன்படுத்த வேண்டும்? துணிப்பையை வந்து பயன்படுத்த வேண்டும். எதை பயன்படுத்த வேண்டும்?
நீங்க ஒரு க இப்போ கடைக்கு போறீங்கன்னா ஒரு பையை நீங்க வச்சுக்கலாம், துணி பை வச்சுக்கலாம். எப்போ போனாலும் அந்த பையில போட்டு வாங்கிக்கலாம். ஒரு சந்தைக்கு போனாலும் சரி, இல்லை எந்த பொருள் வாங்கினாலும் ஒரு பை வச்சுங்க, அதில் வாங்கிட்டு வந்துடுவாங்க. கடையிலேயே நீங்கள் சொல்லிடலாம், எனக்கு பிளாஸ்டிக் கேரி பேக் வேணாம் அப்படின்னு சொல்லிடலாம். இதற்கா இப்போ இருக்கிறதுலே ரொம்ப மோசமான பிளாஸ்டிக் எதுனா கருப்பு கலர் பிளாஸ்டிக் தான். நம்ம கறிக்கடையில் கொடுக்குறாங்க பாருங்க, இருக்கிறதுலே ரொம்ப ஆபத்தானது அந்த க கருப்பு கலர் தான். ஏன் அப்படின்னா அதெல்லாம் இப்போ அது எப்படி பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய அந்த பிளட்டு, அந்த யூரின்லாம் போடக்கூடிய அந்த கேரி பேக்கு தான் அதை கோட்டிங் பண்ணி இந்த கருப்பு கலராக நம்ம கிட்ட வந்து கொடுக்குறாங்க. அதனால ரொம்ப மோசமானது. இப்போ வந்து நீங்கள் கறி வாங்குறீங்கன்னு வச்சுங்க, கறி வாங்கும்போது ஒரு கிலோ வாங்குறீங்க பிளாஸ்டிக் கேரி பேக்கில் கருப்புனா, அதில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை அந்த கறியிலே சேர்ந்து உங்கள் உடம்பில் சேர்ந்து பல்வேறு விதமான உபாதைகள், பிரச்சனைகள் உண்டாக்குது. அதனால முடிந்த அளவுக்கு கறி கடைக்கு போனால் ஒரு சில்வர் பாத்திரம் எடுத்துட்டு போயிட்டு வாங்குங்க. நம்ம வந்து வேற நம்ம மளிகை கடைக்கெல்லாம் போனீங்கன்னா ஒரு துணிப்பை வந்து பயன்படுத்துங்க. செய்வீங்களா? செய்வீங்களா? கேட்கல. பயன்படுத்த வேண்டும். எதை பயன்படுத்த வேண்டும்? துணிப்பையை பயன்படுத்த வேண்டும். எங்க கடைக்கு போனாலும் சரி, காய் காய் கடைக்கு, மளிகை கடைக்கு போனாலும் சரி, அப்புறம் கறி கடைக்கு போனால் பாத்திரத்தை எடுத்து பயன்படுத்துங்க. சரிங்களா? இப்போ மக்கும் குப்பையிலேருந்து இயற்கை உரம், மண்புழு உரம்லாம் சொல்லிட்டேன். அதை வந்து நீங்கள் விவசாயம் யாருன்னா செய்கிறவங்களா இருந்தால், இல்லை வீட்டில் தோட்டம் இருந்தால், எங்ககிட்ட இயற்கை உரம் இருக்குது. நம்மளுடைய வளமிட்டு பூங்கால இயற்கை உரம் கிலோ கிலோ வந்து அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம். நீங்கள் வந்து எல்லா விதமான செடிகளுக்கும் வந்து பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? நீங்கள் பெற்றோர்களிடமோ உங்களுடைய உறவினர்களிடமோ தம்பி தங்கச்சி எல்லாருக்கிட்டையும் இந்த தகவல் சொல்லுங்க. இயற்கை உரம் இருக்கு, அடுத்தது மண்புழு உரமும் செய்ய போகிறோம். இந்த இயற்கை உரத்தை வாங்கி வந்து நீங்கள் பயன்படுத்தலாம் எல்லா விதமான செடிகளுக்கும். இது எந்த விதமான ரசாயனம் கிடையாது, எந்த விதமான ரசாயனமும் கிடையாது. இப்போ டிஏபி யூரியாலாம் வாங்கி போடுறாங்கல்ல விவசாயத்துக்கு, எல்லாமே ரசாயனம் தான். அதுலேருந்து பயன்ப அதுலேருந்து நம்ம எல்லாம் சாப்பிட்றது பல்வேறு விதமான பிரச்சனைகள் உண்டாகுது. அதை பற்றி பேசலாம், நிறைய நேரம் பேசலாம். அது பல்வேறு விதமான பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கு தான் இப்போ இயற்கைக்கு விவசாயத்துக்கு மாறிக்கொண்டு இருக்கிறார்கள். நம்ம இந்தியாவில் சிக்கிம் மாநிலம் தான் எல்லா அங்கே வந்து ரசாயனமே பயன்படுத்துறது, எல்லாம் இயற்கை விவசாயம் தான். அது போல நாமும் மாற வேண்டும், அடுத்த தலைமுறைக்கு வழிவிட வேண்டும். மக்கும் குப்பையிலேருந்து இயற்கை உரம் பண்றோம். தயவு செஞ்சு உங்களுடைய உறவினர்களோ விவசாயிகிட்ட சொல்லுங்க, வாங்கி பயன்படுத்துங்க. இரண்டாவது விஷயம், துணிப்பை வந்து பயன்படுத்துங்க. மூன்றாவது விஷயம், மரம்.
மரம்தான் எல்லாம். ஆனா மரம் தனித்து வாழும், நம்மளால தனித்து வாழ முடியாது. மரம் என்ன கொடுக்குது? காற்று கொடுக்குது, நம்மளுக்கு தங்குறதுக்கு எல்லாம் வசதி கொடுக்குது, இருப்பிடமா இருக்கு, பறவைகளின் இருப்பிடமா இருக்கு, எல்லாமே கொடுக்கக்கூடியது. கடைசியாக ஒரு வரியோட முடிக்கிறேன். கவிஞர் வைரமுத்து சொல்லுவார், மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான், மறந்தான் மறந்தான் மனிதன் அதை மறந்தான் சொல்லுவார். ஏன் அப்படின்னா, பிறக்கும் பிறக்கும் போது தாளாற்ற தொட்டில் வந்து மறந்தான். நடக்கும் போது அந்த நடக்கிறாங்கல்ல, நடக்கும் போது அந்த வண்டி பிடிச்சிட்டு போறாங்களா பசங்க சின்ன வயசுல நடக்கும்போது வண்டி பிடிச்சிட்டு போவாங்கல்ல, நடப்பயிற்சி கொடுப்பாங்களா, அதுவும் மரம்தான். எழுதும் போது பென்சில் பலகை எல்லாமே வந்து மரம்தான். நம்ம கட்டில் மெத்தை பூமாலைகள் எல்லாம் மரம்தான். இறக்கும் போது நம்ம எடுத்துட்டு போற சவப்பட்டி மரம்தான். எரிக்கும் போது அந்த மரக்கட்டைகளும் மரம்தான். அதை தான் அழகா சொல்லுவார் வைரமுத்தையா அவர்கள். மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான், மறந்தான் மறந்தான் மனிதன் அதை மறந்தான் சொல்லுவார். அதனால தயவு செய்து காடுகளின் சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி மூன்று சதவீதமாக இருந்த காடுகள் இன்று இருபது சதவீதத்துக்கு கீழே வந்துருச்சு. இதை வந்து சிந்திக்கணும் நம்ம. இதை வந்து இந்த தகவலை உங்ககிட்ட சொல்றோம். தயவு செய்து உங்களுடைய பிறந்தநாள் வருது, ஒரு மரக்கன்றுகள் வச்சு வளருங்க. எங்கன்னா இடம் இருந்தா, நிறைய இடம் இருந்தா ஆலமரம் அரச மரம் வைங்க. கம்மியா இடம் இருந்தா வீட்டுல சின்னதாக ஒரு டப்பா இருந்துச்சுன்னா துளசி செடி வைங்க. அதெல்லாம் எந்நேரமும் வந்து ஆக்சிஜன் கொடுக்கக்கூடியது. இந்த மாதிரி எல்லாம் செய்யுங்க. இதுலயும் நீங்க மாறுங்க. மரக்கன்றுகள் இருந்தால்தான் அடுத்த தலைமுறையை நாம் காப்பாற்ற முடியும். நிறைய விஷயங்கள் மாறிக்கொண்டே இருக்குது கால சூழ்நிலைக்காக. அதனால தயவு செய்து மரக்கன்றுகளை நடுங்கள். மூன்று விஷயம், குப்பையை தரம் வாரியாக பிரிச்சு கொடுக்கணும். இரண்டாவது விஷயம், பிளாஸ்டிக் கேரி பேக்கை வந்து பயன்படுத்தக்கூடாது, மாற்றாக துணிப்பையை பயன்படுத்த வேண்டும். மூன்றாவது விஷயம், மரம் நாம் வளர்க்க வேண்டும். மரம் நமது அறம். அப்படியே சொல்றதை நான் சொல்றீங்களா? ஒரே தடவை அப்படியே சொல்லுங்க, நீ கையில நட்டுதல. பிரித்து கொடுப்பேன். நான் பிளாஸ்டிக் கேரி பேக்கை பயன்படுத்த மாட்டேன், அதற்கு வளர்ப்பேன் என்று கூட நீங்க தயவு செய்து என்ன பண்ணலாம், பாட்டில்ல எல்லா பிளாஸ்டிக் கவரும் அதில் போட்டு வாரத்துக்கு ஒரு தடவை நம்மளுடைய தூய்மை பணியாளரிடம் வந்து நீங்க கொடுங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.
இதே போன்று மிகவும்.
ஆசிரியர் சான்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் இனியான காலை வணக்கத்தோடு இன்று நம் பள்ளிக்கு வருகை தந்த கோமல்லபுரம் முதல்நிலை பேரூராட்சி தருமபுரி மாவட்டம் மற்றும் Green Ponmalai Trust சார்பாக வருகை தந்துள்ள நம் பேரூராட்சியினுடைய செயல் அலுவலர் திரு முத்தையா அவர்களுக்கும், அதே போல அவருடன் வ- வந்திருந்த திரு பொன்னரசு அவர்களும் இவ்வளோ நேரம் மாணவர்களுக்கு நல்ல பல கருத்துக்களை வழங்கினார். இது எல்லாமே கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா ஒரே வார்த்தை தான், சுற்றுச்சூழலை பாதுகாப்பது எப்படி. இந்த ஒரே ஒரு விஷயம்தான். ஏன்னா இன்றைய சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தான் நாளைய தலைமுறைகளுக்கு நாம் விட்டு செல்லக்கூடிய மிகப்பெரிய சொத்து. ஏனென்றால் முன்னோர்கள் நமக்கு கொடுத்த சொத்து தான் இன்னைக்கு நாம நோய் இல்லாமல் வாழ்கிறோம். அதே போலதான் நாளைக்கு வரக்கூடிய நம்மளுடைய சந்ததிகள் நலமாக இருக்க வேண்டும் என்றால் நாம் இன்றைக்கு அதற்கான விதையை இட வேண்டும். எனவே அதற்கு முதல் முக்கிய காரணமே மரங்களை வளர்ப்போம். அதனால்தான் மரங்களை வளர்க்க வேண்டும் என்று நம்ம என்எஸ்எஸ் மாணவர்கள் மூலமாகவும் மற்ற மாணவர்கள் மூலமாகவும் எல்லாமே நம் பள்ளியில் அதை சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கீங்க. கடந்த ஒரு பனிரெண்டு ஆண்டுகளாக என்னுடன் சேர்ந்து இணைந்து அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் மாணவர்களும் தொடர்ந்து இந்த பள்ளியில செஞ்சுட்டு வரீங்க. உண்மையிலே இது ஒரு நல்ல விஷயமாக அமைஞ்சிருக்கு. இந்த நல்ல விஷயத்தை தான் ஐயா வந்த உடனே பாராட்டினாரு. ஏற்கனவே வைத்த மரங்கள், அதே மாதிரி நம்ம பார்க்கு, அழகு தாவரங்கள் எல்லாமே நம்ம பள்ளியை வந்து சிறப்பாக வைத்திருக்கிறது. அதுக்கு காரணம் மாணவர்களுடைய முழு ஒத்துழைப்பு தான். என்னுடைய தனிப்பட்ட முறையில இதெல்லாம் செய்ய முடியாது, ஆசிரியர்கள் ஒத்துழைப்பு, மாணவர்கள் ஒத்துழைப்பு. எனவே இது இது பாருங்க, இந்த இருவருடைய கண் பார்வையில் இருப்பது. அதே போல அதிகாரிகள் வருகிறாங்க, சிஓமா வராங்க, அவங்க பாராட்டுறாங்க. இது மாதிரி ஒவ்வொரு முறை பாராட்டி இது சென்னை வரைக்கும் போயிட்டு இருக்கு. எனவே இந்த சுற்றுச்சூழலை நாம் ஒரு பள்ளி வளாகத்தில் பாதுகாக்கிறோம். அதே போல ஒவ்வொரு மாணவர்களும் அவங்க வீட்டை சுற்றி எவ்வாறு பாதுகாப்பது, அதே போல இந்த பூமியை எவ்வாறு பாதுகாப்பது. பூமியை பாதுகாப்பதுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், நாம் இந்த கழிவுகள், திடக்கழிவு மேலாண்மை பற்றி சொல்லக்கூடிய இந்த கழிவுகளை அற்புதமாக தரம் பிரித்து அதை மறுசுழற்சி செய்து அதை மீண்டும் பயன்படுத்துவதற்கு ஏற்றாற் போல ஒவ்வொரு மாணவரும் மனதில் பதித்து தன்னில் தன் வீட்டில் சேரக்கூடிய குப்பைகளை தரம் பிரித்து வரக்கூடிய தூய்மை பணியாளர்களிடம் வழங்கி நீங்க உங்க பெற்றோருக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற அற்புதமான கருத்துக்களை வழங்கிய இருவருக்கும் நம் பள்ளியின் சார்பாக மனமார்ந்த நன்றி பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்வாழ்த்துக்கள். Thank you.